சிறுநீர் குடித்தே ஐம்பது கிலோ உடல் எடை குறைத்த நபர் என்ன சொல்றார்னு கேளுங்க. நம் உலகில் விசித்திரத்திற்கு பஞ்சமில்லை. காரணம், விசித்திரமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நபர்களுக்கு எந்த ஊரிலும் பஞ்சம் இல்லை. உலகின் முன்னணி நகரமாக திகழும் நியூயார்க்கில் வசித்து வரும் இந்த டேவ் என்னும் நபர்தான் சிறுநீர் குடிப்பது மட்டுமன்றி தனது தாயையும் சிறுநீர் குடிக்க வைத்திருக்கிறார். பலிச்டன் பலிச்டன் பிரித்தானியா பகுதியைச் சேர்ந்தவர் டேவ் மர்பி. இவரது வயது ஐம்பத்தி நான்கு. இவர் கடந்த ஆறு ஆண்டுகளாக சிறுநீர் குடித்து ஆரோக்கியமாக வாழ்ந்து வருவதாக கூறி வருகிறார். Computer programmer. Dave ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராமர். இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர் நியூயார்க் பகுதியில் வேலை செய்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதம் ஏதோ ஒரு சிறுநீர் சிகிச்சை கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளார். மாற்றம். அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு பிறகுதான் தினமும் சிறுநீர் குடிக்க துவங்கியுள்ளார். மேலும் இவர் பார்ப்பவரிடம் எல்லாம் அதன் நன்மைகள் பற்றியும் விளக்கி பேசுகிறார். ஐம்பது கிலோ உடல் எடை குறைப்பு. மேலும் முதலில் சிறுநீர் குடிக்க கடினமாக இருந்ததால் ஜூஸுடன் சேர்ந்து கலந்து குடித்ததாக கூறும் இவர், இதன் மூலம் நூற்றி இருபத்தி ஏழு கிலோவில் இருந்து எழுபத்தி ஏழு கிலோவிற்கு உடல் எடை குறைத்துள்ளதாக கூறுகிறார். அதாவது ஐம்பது கிலோ.
Tamil voice dot com.
சிறுநீர் கழிவு. மக்கள் சிறுநீரை கழிவு என கருதுகின்றனர். ஆனால் அது முற்றிலும் தவறு. சிறுநீர் நாம் குடிக்கும் நீரை விட சுத்தமானது என டேவ் கூறுகிறார். இதனால் தனது உடலில் பல ஆரோக்கிய மாற்றங்களை உணர்ந்துள்ளதாகவும் இவர் தெரிவித்துள்ளார். தாய்க்கும் இப்போது டேவ் தனது தாயையும் இந்த சிகிச்சையில் உட்படுத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. டேவ் சொல்வது முற்றிலும் வேறுபட்ட கருத்தாக இருக்கிறது. இதற்கு ஆராய்ச்சியாளர்கள் தான் தகுந்த பதில் அளிக்க வேண்டும். தற்போது என் தாயை இந்த சிகிச்சை முறையில் ஈடுபடுத்தி வருகிறேன் என்று டேவ் கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.